நீங்கள் அதிகம் சந்தேகப்படுபவரா? ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில நீங்கள் மிக கவனமா இருக்க வேண்டிய ஒரு தற்பரிசோதனை தான் இது. உங்களை பார்த்து நீங்க கேட்க வேண்டிய ஒரு கேள்வி என்னன்னா, உனக்குள்ள அதிகமான சந்தேக உணர்வுகள் வருகிறதா என்கிறத ஆண்டவருடைய பிள்ளைகள் கேட்க வேண்டும். ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு விசை நான் வந்து ஒரு மனநல மருத்துவரை பார்க்கிறதற்காக கடந்து போயிருந்தேன். அப்போ அந்த மருத்துவர் வந்து என்னை வந்து பாஸ் கொஞ்ச நேரம் இருங்க, நான் உங்களை வந்து திரும்ப உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. பேசிட்டு அவர் முடிச்சுட்டு அவர் வெளியே போனாரு. வெளியே போனதற்கு பிறகு அப்ப நானும் அவரோடு அவரும் சேர்ந்து டாக்டரும் சேர்ந்து பேசிக்கொண்டே இருந்தோம். நிறைய காரியத்தை பேசிட்டு இருக்கும்போது அவர் ஒரு ரொம்ப ஷாக்கான ஒரு நியூஸ் சொன்னாரு. பாஸ்டர், நம்ம திருச்சபையில வந்து கண்டிப்பா இந்த இந்த காரியங்களுக்கு ஒரு அவேர்னஸ் நம்ம கொடுக்கணும். இப்போ என்னிடத்திலிருந்து கடந்து போயிருக்கிறார்ல அந்த நபரு, இவருக்கு என்ன பிரச்சனைனா, அவர் வந்து வேலை செய்து கொண்டே இருக்கிற அந்த நேரத்துல திடீர்னு அவங்களுடைய மனைவியை குறித்து ஒரு சந்தேகம் வந்துடும். என் மனைவி வந்து ஏதாவது பண்ணிடுவாங்களோ, யார்கிட்டயாவது பேசிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு வீட்டுக்கு வந்துருவாரு. இதே போல வீட்டுக்கு வீட்டுல இருந்து வேலைக்கு போகாம தன்னுடைய மனைவியின் மேல் சந்தேகப்பட்டு வீட்டிலேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. இத்தனைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அவங்க மனைவியும் வந்திருந்தாங்க. நீங்க பாத்தீங்க தெரியுமா, அவங்க ஒல்லியா ரொம்ப அலங்கோலமா எப்படி இருக்காங்க பாஸ்டர். இவருக்கு இப்படிப்பட்ட ஒரு சந்தேகத்தின் ஆவி உள்ள வந்து அந்த குடும்பத்தையே இப்ப பிரிச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாரு. பொதுவாக இந்த சந்தேகத்தை குறித்து நான் நிறைய நேரத்துல குடும்ப கூடுகையில பேசி இருக்கிறேன். இந்த சந்தேகம் எப்படி ஒரு குடும்பத்துல உண்டாகிறது என்று சொன்னால், யாரோ ஒருத்தர் வந்து ஆரம்பிச்சு விடுறாங்க அப்படின்னா இந்த சந்தேகத்தினுடைய முளை எங்கே எழும்புதுன்னா, எப்போ ஒரு மனுஷன் இல்லைன்னா ஒரு கணவன் ஒருடைய மனைவி இல்லைன்றால் பிள்ளைகள் எப்போ உண்மையை மறைக்கிறாங்களோ அப்பதான் சந்தேகத்திற்கு விதை போடுகிறார்கள். ரொம்ப கவனமா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில சில நேரத்துல வந்து சில உண்மைகளை நம்ம மறைச்சிடுறோம். ஏன் மறைச்சிடுறோம் அப்படின்னா, அது தப்பாவே இருக்காது, அது சரியான ரிலேஷன்ஷிப்பா தான் இருக்கும், அதுல ஒன்றும் தவறெல்லாம் இருக்காது. இப்போ வந்து பொதுவாக ஒரு எஸ்எம்எஸ் உங்களுடைய செல்லுக்கு வருதுன்னு வைங்களேன், ஒரு ஆண் மகனா இருக்கலாம், ஒரு எஸ்எம்எஸ் வருது, ஒருத்தர் இடத்துல இருந்து வருது. அப்போ அந்த எஸ்எம்எஸ் வரும்போது திடீரென்று அதை டெலீட் பண்றாங்களே பாருங்களேன். அதை டெலீட் பண்ண உடனேயே இதை ஒரு ஒரு வீட்டுல இருக்கிற ஒரு நபர் கண்டுபிடிச்சா அவங்களுக்குள்ள என்ன வருதுன்னா சந்தேகம் வந்துடும். நீங்க எதுக்காக டெலீட் பண்ணீங்க? நீங்க தப்பு பண்ணாத நபரா இருந்தா டெலீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல அப்படின்னு. அப்போ இந்த சந்தேகம் என்கிற இந்த முளை எதுல ஆரம்பிக்குது அப்படின்னா, எப்போ உண்மையை மறைக்கிறாங்களோ அப்பதான் நிறைய இடங்கள்ல சந்தேகம் ஆரம்பிக்குது. சிலர் வந்து காரணமே இல்லாம சந்தேகப்படுவாங்க, அவங்களை குறித்து தான் நான் பேச வர்றேன். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள், இந்த சத்தியத்தை கேட்கிறவர்கள் மிக கவனமா இருக்க வேண்டிய ஒன்று இருக்கிறது. நீங்கள் சந்தேகத்தை உண்டு பண்ணுகிற நபர்களாகவும் மாறிடக்கூடாது, மாறிடக்கூடாது. எப்பவுமே இந்த ஒளிவு மறைவு என்கிறது திருமணத்திற்கு பிறகு இருக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி நான் நிறைய செய்தியில பேசியிருக்கிறேன். திருமணத்திற்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையிலே நடந்த காரியங்கள் எல்லாம் அவ்வளவுதான். ஆண்டவர் முதுகுக்கு பின்னாடி போட்டாரு, கடலின் ஆழத்துக்குள்ள போட்டாரு. அதை திரும்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் நினைத்து பார்க்க கூடாது. நான் ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறேன், யாரிடமும் சொல்லக்கூடாத மூன்று ரகசியங்கள் அப்படின்ற ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறேன். ஒருவேளை அந்த செய்தியை பார்க்காதவர்கள், அது மூணு செக்ஷன் பேசியிருக்கேன். அது கண்டிப்பாக ஒரு குடும்பத்துல இருக்கிற ஒரு கணவன் மனைவி அந்த செய்தியை கண்டிப்பா கேட்கணும். நீங்க டைம் இருந்தா அதை நீங்க பார்க்காதவங்க அதை கண்டிப்பா நீங்க வாட்ச் பண்ணுங்க. அப்போ மிக கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை திருமணத்திற்கு முன்பாக நடந்த அந்த வாழ்க்கை அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா அதற்கு பிறகு நீங்கள் அவர் அவர் திட்டுவாரு, இல்லைன்னா அவங்க திட்டுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு சில காரியத்தை மறைச்சிங்கன்னா சந்தேகம் உங்களுக்குள்ளே உண்டாகும். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, எடுத்ததற்கெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் சந்தேகப்படவே கூடாது. அதான் நான் சொல்றேன், நீங்க என்னைக்கு ஒரு நபர் தன்னுடைய மனைவி பேசுகிறத ரெக்கார்டு போடுறதோ இல்ல கணவன் பேசுகிறத ரெக்கார்டு போடுறத நிறுத்துறாங்களோ அன்னைக்கு தான் சந்தேக புத்தியே போயிடும். சிலருக்கு அதிகமான சந்தேகம் இருக்குது. அவங்க நல்லவங்களா இருப்பாங்க, ஆனா அவங்களுடைய கேரக்டர், ஒருவேளை அவங்களுடைய பழகு முறை, அவர்களுடைய பேச்சு முறை வித்தியாசமா இருக்கணும். ஆனால் நான் திரும்ப ஒரு ஆலோசனை கொடுக்கிறேன். ஒருவேளை உங்களுடைய கணவனார், உங்க மனைவி, உங்க குடும்பத்துல இருக்கிற நபர் உங்களை பார்த்து சந்தேகப்படுவார்களே ஆனால் முதல் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, அவங்க ஏன் சந்தேகப்படுறாங்க, அவங்களுக்கு எப்படி இந்த சந்தேகம் உருவாச்சு அப்படின்ற முளைய நீங்க கிள்ளி எறியாவிட்டா அது ஒரு மிகப்பெரிய பூகம்பத்துல போய் நிற்கும். அது குடும்ப பிரிவினையில போய் நிற்கும். அதற்கு பிறகு சந்தேகம்ன்ற ஒண்ணு வந்துச்சுன்னா உங்க குடும்பத்துல சமாதானம் தூரமா இருக்கும். அந்த வாழ்க்கை நரக வாழ்க்கையா மாறிடும். அதனால இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு தீர்மானம் எடுங்க. ரொம்ப சந்தேகப்பட வேண்டாம், ரொம்ப சந்தேகப்பட வேண்டாம். இருக்கிறதுக்கெல்லாம் சந்தேகப்பட்டா அப்புறம் எப்படி இந்த உலக வாழ்க்கையை நம்ம வாழ முடியும்? சிலருக்கு சில பழக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். சிலர் ஒருத்தர் இடத்துல கொஞ்ச நேரம் பேசணும்னு இருப்பாங்க, ஒருத்தர் வந்து பேசக்கூடிய எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்காது. பொதுவாக ஆண்களுடைய கேரக்டருக்கும் பெண்களுடைய கேரக்டருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆண்கள் அதிகமாய் பேசுறது இல்ல, ஆண்கள் அதிகமா பேசுறாங்கன்னா டேஞ்சர் அப்படின்னு அர்த்தம். பெண்கள் அதிகமாய் பேசுவார்கள். இப்படி நிறைய வித்தியாசம் இருக்கிறதுனால சந்தேகம் என்கிற ஒன்றை ஆண்டவருடைய பிள்ளைங்க அடியோட அழிச்சிடணும். போய் உட்கார்ந்து பேசி இப்ப கிளியர் பண்ணி ரெண்டு பேரும் உட்கார்ந்து, கணவன் மனைவியா இருந்தா உட்கார்ந்து ஏன் சந்தேகப்படுறேன் அப்படின்றத மனசுக்குள்ளேயே வைக்காம, இதுதான் பிரச்சனை, இதெல்லாம் நீ செய்யும் போது எனக்கு உனக்கு உன் மேல சந்தேகம் வருது, அதனால இதை செய்யாம அவாய்ட் பண்ணிக்கோ அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க விட்டு கொடுத்து ஒப்புரவாகாத பட்சத்துல சமாதானம் வரவே வராது. பிள்ளைகளையும் அப்படித்தான். சில இந்த சந்தேகம் என்கிறது கண்டிப்பாக அவசியம், கொஞ்சம் இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்க வந்து சில காரியத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. இப்போ அதான் நான் சொன்னேனே, ஒரு பையன் வந்து பொதுவாக ஒரு வாலிப தம்பி வந்து கண்ணாடிக்கு முன்னாடி ரொம்ப நேரம் நிக்க மாட்டான். வந்தானா சட்டை எடுத்து போட்டானா கண்ணாடிக்கு முன்னானா தலையை சீவிட்டானா அவ்வளவுதான் போயிடும். பிள்ளை கேர்ள்ஸ் மாதிரி உட்கார்ந்து கண்ணாடிக்கு முன்னாடி ரொம்ப நேரம் உட்கார்ந்து மேக்கப் போட்டு அப்படியெல்லாம் வந்து இருக்க மாட்டாங்க. ஆனா எப்பவுமே கண்ணாடிக்கு முன்னாடி ரொம்ப நேரம் நிக்காத ஒரு பையன் திடீர்னு கண்ணாடிக்கு முன்னாடி நின்று ரொம்ப நேரம் செலவு பண்றதை பார்த்துட்டோம் அப்படின்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் உடனே கவனமா இருக்கணும். இவன் ஏன் ரொம்ப நாளுக்கு இப்போ ரொம்ப நேரம் கண்ணாடிக்கு முன்னாடி நிக்கிறானே? சோ இப்படி ஒரு டவுட் உங்களுக்கு கிரியேட் ஆகும்போது அவனுடைய காரியத்தை நீங்க வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ ஒருவேளை அவனுடைய வாழ்க்கை தடுமாற்றமான வாழ்க்கையா இருக்குமே ஆனால் நம்ம கண்டுபிடிச்சு கரெக்ட் பண்றதுக்கு வசதியாக இருக்கும். அதனால ஒரு விதத்துல இந்த சந்தேகம் என்கிறது ஒரு பர்சன்ட் வந்து இருக்கிறது உங்களுக்கு தப்பு இல்லை. ஆனா ஒன்று, சந்தேகமே வாழ்க்கையாயிடக்கூடாது, சந்தேகமே வாழ்க்கையாயிடக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் சில உரிமைகள் இருக்கிறது. மனைவிக்கு உரிமை இருக்குது, ஒரு கணவனாருக்கு உரிமை இருக்குது. சில நேரத்துல வந்து அதான் நான் சொல்லுவேன், போன்ல ஒரு மாதிரி பேசுவாங்க, நேரடி ஒரு மாதிரி பேசுவாங்க, இன்னொருத்தர் இடத்துல ஒரு மாதிரி பேசுவாங்க, அப்படி பேசுவாங்க. அதனால இருக்கிறதெல்லாம் ரொம்ப சந்தேகப்படாம ஆண்டவரிடத்துல கேளுங்க. கர்த்தரையும் அப்படித்தான், ஆண்டவருடைய வார்த்தையும் அப்படித்தான். நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசிப்பீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு பதில் தருவார். இப்ப இந்த தற்பரிசோதனைக்காக நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, எனக்குள்ளே இருக்கிற சந்தேக குணத்தை எடுத்து போடுங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஒருவேளை இந்த ஜெபத்துல இருக்கிற யாராவது ஒருவர் சந்தேகத்தினால நிரம்பி இருக்கிறீர்களா? அவர் தவறு செய்தாரா இல்லையா என்று தெரியாது, அவங்க தவறு பண்ணாங்களா இல்லையான்னு தெரியாது. ஒருவேளை சின்ன தடுமாற்றங்கள் வரலாம். அப்பா, நான் வந்து தேவையற்ற விதத்திலே என்னைக்குமே சந்தேகப்படாதபடிக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக ராஜா, செய்வீராக ராஜா. சந்தேகத்தின் நிமித்தமாய் யார் யாருடைய குடும்பங்களிலே பிரிவினைகளும் கஷ்டங்களும் இருக்கிறதோ அங்கெல்லாம் இப்பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒப்புரவாகி ஒரு மிகப்பெரிய விடுதலையை பெற்றுக்கொள்ள போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் பா. ஆண்டவர் அற்புதத்தை செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.